திமுக மீது மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். சாதாரண கோபம் கிடையாது, பெரிய கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா ஒண்ணுமே நடக்கல தமிழ்நாட்டில். லஞ்சம், கொள்ளை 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 கொள்ளையோ கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் சுத்தி இருக்கிற 4-5 அமைச்சர்கள், அமைச்சர்கள் இல்லை, அவங்க வணிகர்கள், வியாபாரிகள். அமைச்சர் என்ற போர்வையில வியாபாரிகள் தான் இருக்கிறாங்க தவிர அமைச்சர்கள் கிடையாது. ஒரு 2-3 பேர் சுமாரா பண்றவங்களா இருக்கிறாங்க, மற்றவங்களா வியாபாரம் பண்றாங்க, அவ்வளவு நிர்வாகம் பண்ணல. அதான் எனக்கு வருத்தம், வலிக்குது எனக்கு. சுதந்திரம் அடைந்து 77வது ஆண்டு. இந்த மண்ணில இருந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் எங்கேயோ வெளியில போயிருக்கிறாங்க. வெளி மாவட்டம், வெளி மாநிலம் எல்லாம் அவங்க எல்லாம் நில உரிமையாளர்கள், நிலத்துக்கு சொந்தக்காரன். ஆனா அங்க போய் யார்கிட்டயோ அங்கே வேலை செய்யறாங்க. நான் கேட்கறது என்ன, என் மக்கள் சுயமரியாதை இந்த மண்ணில் வாழணும், தப்பா? அதுக்கு தான் கேட்க, நல்ல ஒரு உறுப்பினரை தேர்வு செய்ய வேண்டும் மக்கள். ஒரு சிலர் நம்மை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றால் வேடந்தாங்கல் பறவைகள். நாங்கள் வேடந்தாங்கல் பறவைகள் கிடையாது, வேடந்தாங்கல் சரணாலயம். நாங்கள் யார் வந்தாலும் நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், அவர்களுக்கு உழைப்போம், வெற்றி பெற வைப்போம். அதுதான் எங்களுடைய எண்ணம், எங்களுடைய குணம், எங்களுடைய வளர்ப்பு. யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டோம் நாங்கள். இப்பொழுது மீண்டும் இங்கே தமிழ்நாட்டில் சேர்ந்து இங்கே நோக்கம் இது, இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு அடித்தளம். எதற்கு? 2026 தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும், உறுதியாக வர வேண்டும். எவ்வளவு காலமாக இவர்களிடம் கேட்டுக்கொண்டிருப்போம், ஐயா என் மண்ணுக்கு ஏதாவது செய்யுங்க ஐயா. சோகம் துரோகம் எனக்கெல்லாம் ஏத்துக்க முடியல. 2 பெரிய ஆறு ஓடுது, அதுல நமக்கு அதை பார்க்க தான் முடியும்.